எழுத தொடங்குவது மிகவும் உத்தமம். எழுத தொடங்கும் நாளன்று அவருடைய ஆலயத்திற்கு சென்று உங்களது வேண்டுதல்களை வைத்துவிட்டு, சாயப்பா, நான் இந்த மந்திரத்தை எழுத தொடங்க உள்ளேன், எனக்கு என் வேண்டுதலை நிச்சயமாக நீ நடத்தித்தா என்று அவருடைய பாதங்களை வணங்கிவிட்டு இதை எழுத தொடங்குங்கள். நாம் எழுத வேண்டிய அந்த மந்திரமானது ஓம் ஸ்ரீ ராம சாயிநாதாய நமக. இந்த மந்திரத்தை தொடர்ந்து சாய்பாபாவின் சிலை முன் அமர்ந்து 108 முறை தினமும் எழுதி வர வேண்டும். 48 நாட்கள் முடிந்த பின் அந்த எழுதிய பக்கங்களை கொண்டு மாலையாக சமர்ப்பித்து சாய்பாபாவின் சிலைக்கு பூஜை நடத்த வேண்டும், வழிபாடுகளை நடத்த வேண்டும். இப்படி செய்து வர நமது வேண்டுதல்கள் 100% நடக்கிறது. இது என் அனுபவபூர்வமான உண்மை. நிச்சயம் நம் வேண்டுதல்களில் அவர் இறங்கி மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். நமக்கு நன்மை உண்டாக்கும் மாற்றத்தை அவர் செய்து தருகிறார். நீங்களும் இதனை செய்து பலனடையுமாறு வேண்டிக் கொள்கிறேன்.